முதல்ல இங்க எல்லாம் சரியா தானே நடந்துச்சு. இப்போ என்ன ஆச்சு? ஏன் என்னால இதை பிடிக்க முடியல? நான் பொருட்கள் நடுவுல இருந்து போய் வரேனே. இப்போ நீ எப்படி கபடி விளையாட போற பினாக்கி? ஹாப்பி, நீ எங்க போய் தொலைஞ்ச?
பினாக்கி என்ன பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கா?
ஹாப்பி, ஹாப்பி,
பினாக்கி, பினாக்கி, பினாக்கி பூதம்.
அடடடடடடா, இதுல ஆலு பரோட்டா இருக்கே. இதுல கண்டிப்பா ஏதாவது சென்னா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா சாப்பிடுறது எப்படி இருக்கா? சாப்பிடறே எப்படி இருக்கும்?
ஹாப்பி, ஒரு பிரச்சனை.
கரெக்டா சொன்ன பிரச்சனை இருக்கு. நம்ம வீட்டுல இந்த மாதிரி பரோட்டா எல்லாம் கிடைக்கவே கிடைக்காதே. என்ன பண்றது?
இங்க பாரு ஹாப்பி, பரோட்டாவை பத்தி பேசல, என்கிட்ட தான் பிரச்சனை இருக்கு. நான் எல்லா பொருட்கள் நடுவுல போய் போய் வரேன்.
என்ன?
நீ ஏன் பாரு,
என்ன இது? எப்படி பினாக்கி, உன்னால மட்டும் எப்படி இதெல்லாம் முடியுது? நீயும் எங்களை மாதிரி பூதமாயிட்டியா? இது எப்படி பினாக்கி உன்னால மட்டும் இதெல்லாம் செய்ய முடியுது?
இது நான் பண்ணல, ஆயிடுச்சு. இது ஒண்ணும் அட்வான்டேஜ் இல்ல, டிஸ்அட்வான்டேஜ். கபடியில எப்படி யாராலையும் என்ன பிடிக்க முடியாதோ அப்படியே என்னாலயும் யாரும் பிடிக்க முடியாது. இந்த நிலைமையில இருந்தா நான் எப்படி விளையாடுவேன்? நான் விளையாடலன்னா அப்புறம் எப்படி ஜெயிப்பேன்? அப்படி நான் ஜெயிக்கலன்னா
அடாடாடா, போதும் போதும், எனக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. இந்த மாதிரி நுழைஞ்சு நுழைஞ்சு வர ப்ராப்ளம் எப்படி வருதுன்னு.
அது மட்டும் இல்ல, மின்டோவும் என்ன பார்த்துட்டான். அவன் உடம்புக்குள்ள இருந்து வந்த
என்ன அப்படின்னா இது பிரச்சனை இன்னும் பெருசாயிடுச்சு பினாக்கி.
பினாக்கி, பினாக்கி பூதம்னு நீ இப்பதான் சொன்ன, ஆனா அவன் கண்ணுக்கு தெரியறானே.
கண்ணுக்கு தெரியறான், ஆனா அவன் அங்க இல்ல பாரு. நான் உள்ள போயிட்டு வெளியே வருவேன், நீ பாரு.
நானே செக் பண்றேன். நான் அப்படின்னா சுத்த போறேன்.
ஏல சங்கல், நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? என் கூட மேட்ச் விளையாடக்கூடாதுல? ஏல பினாக்கி டீம் கூட போய் விளையாடல.
சார், பினாக்கி என்னால பிடிக்க முடியல. அப்புறம் எப்படி சார் விளையாடுறது? நீங்களே பாருங்க.
ஏல இவன் என்ன வளர்றா?
அதான் என்னால இங்க ஓட முடியல.
இவங்களுக்கெல்லாம் நான் ஒருத்தனே போதும்.
வா, பிரமாதமா விளையாடுற பினாக்கி. உன்னை பார்த்தோன்னே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுல. எங்க வந்துருச்சுல?
மேட்ச்க்காக நிறைய பிராக்டிஸ் பண்ணிருக்கேன் சார்.
எங்க இருந்த பினாக்கி? ஃபைனல் பிராக்டிஸ்க்காக நீ சீக்கிரமா வா.
என்னால பிராக்டிஸ் பண்ண முடியாதுன்னு உங்ககிட்ட எப்படி சொல்லணும்? நீங்க பண்ணிட்டே இருங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
இங்க பினாக்கியே பிராக்டிஸ் கூட பண்றது இல்ல.
அவ பிராக்டிஸ் பண்ணா உன்னோட ரகசியம் வெளியே தெரிஞ்சிடும்.
ரகசியம் இப்போ வெளியில வந்துட போகுது.
இந்த இடம் ரொம்ப நல்லா சேஃபா இருக்கு.
ஒன்னும் புரிய மாட்டேங்குது. காலையில இருந்து பூதங்களுக்கு சம்பந்தப்பட்டதா ஒன்னும் சாப்பிடல, குடிக்கல, தொடல. அப்ப நான் எப்படி இந்த மாதிரி எல்லாம் ஆயிட்டேன்?
அதை விட பினாக்கி, இந்த பிரச்சனைக்கான ஆன்டி கண்டிப்பா கப்புக்கு தான் தெரிஞ்சிருக்கணும்.
ஆனா முதல்ல கப்பு எங்க இருக்கான் அத போய் தேடு. அவன் இங்க இருந்து போத்துட்டாங்களே, எந்த எக்ஸிபிஷன்ல இருக்கான்னு தெரியல. அங்க நெட்வொர்க்கும் இருக்காது. அவனை கான்டாக்ட் பண்ணணும்னா எப்படி பண்றது? அதோட என் உடம்புல இந்த மாதிரி பொருட்களை எடுத்து போடுறத நிறுத்தணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரோ ஒருத்தர் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்காங்க, போயிட்டாங்க. சரவணா அம்மா லைவ் போட்டிருக்கேன், ஒருத்தர் பார்த்தாங்க அப்புறம் போயிட்டாங்க.
ஓகே, கேட்டு எல்லாருமே வராங்க.
ம் ஒருத்தர் லைவை பார்த்தாங்க அப்புறம் போயிட்டாங்க, யாருமே லைவ் பார்க்கல.
இல்ல பிடாக்கி,
அதனால் லைவ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைவ்ல ஜாயின்ட் ஆகிடுங்க.
இல்லையா பாரு.
ஒரு லைக் போட்டிருக்காங்க, thank you. B H four வணக்கம். வணக்கம் சகோ. ரெண்டு பேர் பார்க்காங்க. லைவ் பார்க்குறவங்களுக்கு ரொம்பவும் thank you. அப்படியே நம்ம சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
கபடியில ஃபுட்பால இவங்க தான் மிக்ஸ் பண்ணாங்க.
பிஹெச் ஃபோர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆனா இப்பவா
ரெண்டு பேர் லைவ் பார்க்காங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம். இன்னொருத்தரும் லைவ் பார்க்காங்க, யாருன்னு ஹாய் சொல்லுங்க.
இப்போ சீக்கிரம் சான்ஸ் எடுக்க கூடாது.
ஹாய்,
நான் தான் இப்போ போய் ஆகணும்.
சாரி பிடாக்கி.
நல்லா இருக்கும் சகோ. கொஞ்சம் உடம்புக்கு முடியல, காலு பயங்கரமாக வலிக்கு, ரெண்டு காலும். குளிர் நேரங்கிறதால அதிகமாக காலும் வலிக்கு, ரொம்ப மூச்சு வாங்குது. சளி இருக்கா என்னன்னு தெரில, ஆனால் சளிலாம் அவ்வளோக்கு இருந்த மாதிரி இல்லை, மூச்சு வாங்குது. பிளட்டு கம்மியானாலும் ஆக்சிஜன் கம்மியாகும்னு சொல்கிறாங்க. இன்னும் அடுத்த மாதம் டெஸ்ட்டு பண்ண போகணும். அடுத்த மாதம் ஹாஸ்பிட்டல் போகணும் ப்ளட் டெஸ்ட் பண்ணுறதுக்கு. பாஸ் எப்படி இருக்கார்? நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போது கிறிஸ்மஸ் வேலை ஆரம்பிச்சிட்டு, கேக் செய்வாங்கல்ல, கிறிஸ்மஸ் வேலை ஆரம்பிச்சிட்டு இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் வேலை இருக்கும். கேக் செஞ்சுட்டு வர்றதுக்கு. தம்பி நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கான். டிவி பார்த்துட்ருக்கான், டிவி பார்த்துட்ருக்கான். பொம்மை படம் வச்சு கொடுத்து பார்த்துட்ருக்கான். அவங்க அப்பா கேக் செஞ்சுட்டு வர்றதுக்கு நேரம் ஆகும். ஸ்கூல் லீவ் விட்டாச்சு அவனுக்கு. பதிமூணு நாள் லீவ் விட்டுருக்காங்க.
போகுது. அதுவும் இல்லாம ஷர்ட்டோட ஸ்கோர் ஏறிக்கிட்டே இருக்கு.
எனக்கு ஒரு சொல்யூஷன் தேடிக்கிறேனே.
என்னை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஆ இருக்கு. நாங்கள் போன டைம் லைவ் போடும்போது நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஆக்சிடெண்ட் ஆயிட்டுன்னு கூட சொன்னீங்க, ஞாபகம் இருக்கு.
உங்கள் ஹெல்த் எப்படி இருக்குது? ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. உடம்பு ஆரோக்கியம்தான் ஃபஸ்ட்டு, மீது எல்லாமே நெக்ஸ்ட்டு. கால் ரொம்ப ஏ குட்டி குட்டி லைவ் பார்க்கலாம் வா. ரெண்டு பேர் லைவ் பார்க்காங்க.
யாருன்னா
அன்னைக்கு ஒரு அண்ணன் நம்மகிட்ட பேசினவளை சப்போர்ட் பண்ணி நம்மளுக்கு ஒருத்தங்க திட்டும்போது அந்த அண்ணன் சப்போர்ட் பண்ணி பேசின அண்ணே லைவ் பேசுறாங்க.
ம் ம் என்னது?
ரெண்டு பேர் பார்க்காங்க, ஆனால் ஒருத்தர் தான் கமெண்ட் பண்றாங்க, ஒருத்தர் கமெண்டே பண்ண மாட்டாங்க. ஏன்னு தெரியல. கொஞ்சம் வலிதான். ஒன்று கேட்டாங்க, அப்பா கேட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லு. பாஸ் வந்தா கேட்டதா சொல்லுங்க. படி கீழே என்ன கொடுத்துருக்குன்னு. பாஸ் வந்தா கேட்டதா சொல்லுங்க. கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ. சகோ கண்டிப்பா சகோ.
சகோதரியா?
சகோனா அன்னை, பிரதர், சகோதரன்.
வளர்ந்து வாண்டேன்.
மலர்தும் அம்மாவா ஒன்னதான் நல்லா இருக்கீங்களான்னு கேட்காங்க.
இங்க மட்டும்.
நல்லா இருக்கீங்க.
ஆ, நல்லா இருக்கேன்.
பாத்ரூம் அவனை கூட்டு போனான். வாரேன் அம்மா வாரேன். அவங்க இல்லாம எங்களுக்குமே போர் அடிக்க தான் செய்யுது. என்ன செய்ய, ரெண்டு நாள் லேட் ஆகும் இன்னைக்கும் நாளைக்கும். வா கீழே இறங்கி போ. அம்மா வாசல்ல தான் இருக்கேன் என்ன? சரி போயிட்டு வாங்க. அவங்க அப்பா இருந்தாங்கன்னா இவனை அவங்க பொறுப்புல ஒப்படைச்சிருவேன். சாயங்காலம் வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க பொறுப்புல ஒப்படைச்சிட்டு நான் ஃப்ரீ ஆயிடுவேன். இப்போ நான் தான் பார்க்க வேண்டியது இருக்கு. டயர்டாக இருக்குது. அதனால இப்போ அது ரொம்ப டயர்டாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்சு தருவாங்க. அந்த வேலையும் இப்போ நான் தான் சேர்த்து செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ கொஞ்சம் பாத்திரம் கழுவ தருவாங்க, துணி துவைச்சு தருவாங்க. எல்லாமே இப்போ நான் தான் ஒத்தையில தனியாக பார்க்க வேண்டியது இருக்கு. வா உள்ள வா. அதுவும் கரெக்டு தான். காசு வேலை இருக்கும்போது பார்த்தா தப்பு இல்லை. காசும் வேணும், பட் நம்ம உடம்பும் அந்த மா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும்ல. ஏன்னா நான் எனக்கே அவ்வளோ வேலை, இவ்வளோ வேலை செய்கிறதே எனக்கு பெருசு. இவனையும் பார்த்துக்கிட்டு என் உடம்பையும் பார்த்துக்கிட்டு ஒரு தும்மல் தும்முனா கூட வயிறு அவ்வளோ வலி வேதனையாக இருக்குது.
இவன் என் பையனுக்காக தான் இவ்வளோ வேலையும் செய்கிறேன். சமைக்கிறது, பாத்திரத்தை கழுவுறது, வீட்டை க்ளீன் வைக்கிறது எல்லாமே என் பையனுக்காக தான். அவன் இல்லைன்னா நான் இல்லை. நீங்கள் அம்மன் சாமி மாதிரி பொட்டு வச்சு அழகா இருக்கீங்க. பாஸ் வந்தா சொல்லுங்க. மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நான் இப்படி தான் வைப்பேன். ரொம்ப மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி தான் வைப்பேன். கொஞ்சம் மனசில் கொஞ்சம் நம்பிக்கை வரும், தைரியம் வரும். Thank you. Pass வந்தால் சொல்லுங்க. பொட்டு குங்குமத்தை அப்படி பெருசாக வச்சுருக்கேன். Thank you. பையனை ஸ்கூலுக்கு கூப்பிட போனால் பொட்டு தான் வைப்பேன். இன்னைக்கு ஸ்கூல்லாம் லீவாக வீட்டில் தான் இருந்தேன். அதனால் போட்டு பொட்டு வைக்கல, குங்குமத்தை வச்சு வச்சுக்கிட்டேன். Thank you. தூக்கமாக சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். ரெண்டு பேர் லைவ் பார்க்காங்க. ஹாய், லைவ் பார்க்குறவங்களுக்கு thank you. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக அப்லோட் பண்ணணும். வீட்டில் வேலை அதிகமாக கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால தான் அப்லோட் பண்ணாமல் வச்சுருக்கேன். எல்லாம் சரியாகும் அந்த நம்பிக்கை தான் ஓடுறேன். இருந்தாலும் அந்த வலி தாங்க காலில் கால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேதனையாக இருக்குது. இந்த பனி நேரத்தில் வேற ரொம்ப தொழிலாம் ரொம்ப சுருங்குது. நீர் சத்து இல்லாமல் சுருங்குன மாதிரி சுருங்குது. அது கூட கொஞ்சம் பயங்கர எரிச்சலாகவும் இருக்குது. எண்ணெய் போடுறேன், தேங்காய் எண்ணெய் போடுறேன், ஆனாலுமே திரும்ப திரும்ப எரியுது. எட்டு பேர் பார்க்காங்களா? நீங்கள் நல்லா வந்து சந்தோஷமா இருக்கணும். ரொம்ப நன்றி. எட்டு பேர் பார்க்காங்க. பார்க்குறவங்க அப்படியே லைவ் வாங்க பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை. ஏழு பேர் அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி ஒன்று ஒன்று ஆயிரும். நீங்கள் நல்லா வந்து சந்தோஷமா இருக்கணும். கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருக்கணும். நான் மட்டும் நல்லா இருந்தால் போதும், சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். எப்போவுமே நான் கடவுள்கிட்ட அதை தான் வேண்டுவேன், எல்லாரும் நல்லா இருக்கணும். அஞ்சு பேர் பார்க்காங்க. வணக்கம் அம்மா. அகிலேஷ் வேலுமணி வணக்கம். வணக்கம் அம்மா. அகிலேஷ் வேலுமணி வணக்கம். Thank you. நம்ம சேனல் லைவ் வந்ததுக்கு வெரி வெரி thank you. ஒம்பது மணி முடிய லைவ்ல இருப்பேன் இன்னைக்கு. எட்டு இருபத்தி ரெண்டா ஒம்பது மணி முடிய லைவ்ல இருப்பேன். ஒம்பது மணிக்கு சாப்பிட போயிடுவோம். எல்லாருக்கும் இருக்கும் உடம்புக்கு தேவையான சத்தான சாப்பாடு சாப்பிடுங்க.
சத்தான சாப்பாடு என்னால் சாப்பிட முடியாது. அதாவது என் உடம்புக்கும் என் வயசுக்கும் தேவையான சத்து என்னால் சாப்பிட முடியாது. அதுதான் பிரச்சனை. இந்த கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அதுதான். கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு சத்துள்ள சாப்பாடு சாப்பிட முடியாதா, அதனால் பிளட்டு கம்மியாகும். அதனால் ஆக்சிஜனும் கம்மியாகி மூச்சு முட்டு வரும். எனக்கு இப்போ அப்படி தான் மூச்சு முட்டிட்டு தான் இருக்குது. மூச்சு ஃப்ரீயாகவே போகும் எனக்கு இப்போ ஒரு வாரமாக. கீரை காய்கறி நல்லா சாப்பிடுங்க. கீரை கிடைக்கல, காய்கறி நல்லா சாப்பிடுவேன். புடலங்காய் சொரக்காய் இந்த டைம் நல்லா கூட்டு வச்சு சாப்பிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாவக்காவுமே வாங்கி வச்சுருக்கேன். நாளைக்கு கிறிஸ்மஸில் நாளை கழித்து சமைக்கணும்.
பாட்டி டச் பண்ண போட்டோ யாருது?
எந்த நோய் வந்தாலும் இந்த கிட்னி நோய் மட்டும் தாங்க முடியாது. ஏன்னா கிட்னி அஃபெக்ட் ஆகிட்டுனா எல்லாமே எல்லாமே ஃபால்ட் ஆயிரும். சத்தம் இல்லாமல் பேசவும். சத்தம் இல்லாமனா பக்கத்தில் பையன் பொம்மை பார்த்துட்டு இருக்கான். ஓ, சவுண்டாக பேசினா மூச்சு வாங்குமா? ஏழு பேர் பார்க்காங்க.
ஆங்கிலேயத்துக்காரத்து கிரேட்.
ஆ, மூச்சு விட சிரமம் இல்லாமல் இருக்கும். அதுவும் கரெக்டு தான். நேற்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பெருமூச்சு விட்டேன். பற்ற வச்சுட்டு இருக்கும்போது மூச்சு அடைக்குதுன்னு சொல்லிட்டு பெருமூச்சு விட்டேன், வழக்கு அணைஞ்சு போயிட்டு. இன்னைக்கு அப்புறம் அடுப்புக்கிட்ட நிற்கும்போது இந்த மாதிரி தான் மூச்சு முட்டுன்னு சொல்லிட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இப்படி பெருமூச்சு விட்டே அடுப்பு அணைஞ்சு போயிட்டு பார்த்தா கேஸ் முடிஞ்சிட்டு. உங்கள் பெயர் சொல்லுங்க சார். என் பேர் முத்துக்குமாரி. என் பையன் பேர் சரவணவேல். என் ஹஸ்பண்ட் பேர் ஆனந்தராஜ். இப்பவும் மூச்சு வாங்குது. நாலு பேர் லைவ் பார்க்காங்க. Thank you. என்னோட பெயர் முத்துக்குமாரி ப்ரோ.
ஒருவேளை ஹாப்பிக்கா தெரியாம என் புக்குக்குள்ள வச்சிருப்பான்.
குழந்தைங்க தான் வாழ்க்கையில ரொம்ப ஸ்பெஷல். சரி போதும், ரெஸ்ட் எடுங்க, கஷ்டப்படாதீங்க.
நினைச்ச இதெல்லாம் அந்த கப்புவோட வேலையா தான் இருக்கும்னு அவன் ஜெயிக்கிறதுக்கு சூப்பு வைக்கிறேன்.
படுத்திருந்தாலுமே மூச்சு வாங்க தான் செய்யுது. போன வாரம்லாம் தூங்கவே முடியல. எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்தேன். படுக்கும்போது மூச்சு வாங்குது. டாக்டர் வந்து அக்டோபர் செப்டம்பர் மாசத்துலயே செக்கப்புக்கு வர சொன்னாங்க. இனிமே இந்த கிறிஸ்மஸில் கொஞ்சம் வேலை பார்க்காங்களா, அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு கிடைக்கும். இனிமே அந்த காசை வச்சு தான் செக்கப்புக்கு போகணும். என்ன செய்ய, கஷ்டப்பட்ட குடும்பத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா தாங்க முடியல. மூணு மாதத்துக்கு ஒருக்கா டாக்டர் வர சொன்னாங்க. ஆனால் எங்கள் பொருளாதாரத்தை பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் ஃபினான்ஸ் ரொம்ப, அவங்க சம்பளம் மட்டும்தானே, அதை வச்சு தான் ஆஸ்பத்திரி, சாப்பாடு செலவு, கடன், லோன் செலவெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் வருஷத்துக்கு ஒரு டைம் மட்டும் போயிட்டு வருவேன்.
கஷ்டப்படாதீங்க. போர் அடிக்கு அங்கே இல்லைல்ல, அதனால தான் லைவ் போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல பேசுகிறேன். ம் சரவணா தண்ணி குடிச்சம்மா? ஜக்லாமா எடுத்து வச்சிருக்கேன் பாரு, மூடி வச்சிரு, குடிச்சிட்டு நல்லது நடக்கும். எத்தனை வாட்டி கொட்டாய் வருது பார்த்தீங்களா? ஒருத்தர் தான் லைவ் பார்க்காங்க. எட்டு பேர் வந்தாங்க, அதில் ஒருத்தர் தான் லைவ் பார்க்காங்க.
சரி, லால் இங்க இருக்கிற விஷயம் மம்மிக்கு எப்படியோ தெரிஞ்சு போயிடுச்சு. உங்ககிட்ட
இதுதான் எங்க சாமி ரூம். எப்போ கஷ்டமா இருந்தாலும் அந்த முருகர் ஃபோட்டோவை பார்த்துட்டு கண்ணை மூடிட்டு உட்காந்துருப்பேன். அப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். தூக்கம் வரலனாலுமே ராத்திரி அப்படி தான் பண்ணுவேன். கண்ணை மூடிட்டு அப்படியே தியானம் பண்ணுவேன். அப்புறம் அப்படியே மனசு ஒரு நிலை ஒரு நிலையாகி அப்புறம் தூக்கம் வந்துடும். முடியலைன்னா தூங்குங்க. ஓகே ப்ரோ, நீங்கள் மட்டும் தான் லைவ் வந்திருக்கீங்க, வேறு யாருமே லைவ் வரல. ரொம்ப நன்றி ப்ரோ. அவங்க வேலை முடிஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு முன்னோட்டி வந்துட்டாங்கன்னா நாளைக்கு லைவ் போடுறோம், மறக்காமல் வாங்க. இல்லைன்னா அடுத்த நாள் லைவ் போடுறோம், கண்டிப்பாக வாங்க ப்ரோ. Thank you, bye. தைலம்லாம் போட மாட்டீங்களா? சளி பிடிச்சிருந்தா தைலம் போடலாம். ஆனால் சளிலாம் ஒன்றும் இல்லை, மூக்குலையும் சளி இல்லை, தொண்டையிலும் சளி இல்லை, மூச்சு மட்டும் வாங்குது. மூச்சு வாங்குதுன்னா மூச்சு பேசும்போதும் சரி, சும்மா இருந்தாலும் சரி, ஒரு மூச்சு வந்து கம்மியாக இருக்குது. நம்ம எப்பவும் நார்மல் மூச்சு இழுத்து விடுற மாதிரி இல்லை, பாதிக்கு பாதி தான் மூச்சு வந்து போகுது. அது கொஞ்சம் மூச்சு முட்டுது எனக்கு. ஓகே ப்ரோ, பேச முடியல, டயர்டாகுது. பேச பேச ரொம்ப டயர்டாகுது. கொஞ்சம் படுத்துட்டு அதுக்கப்புறம் தம்பிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு தூங்க போகிறேன். நாளை கழி நாளைக்கு நாளை கழித்து வீடியோ போடுறோம், வாங்க நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
நீங்க உங்க கண்ணால.